சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி பெருங்குடியில் நடைபெற்ற தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜயை குறித்து விமர்சித்து பேசியுள்ளனர். சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி பெருங்குடியில் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரவீன் தலைமையில் சோழிங்கநல்லூர் 14வது மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் முன்னிலையில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தெருக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுமக்கள் முன்னிலையில் மேடையில் சோழிங்கநல்லூர் 14வது மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் மற்றும் நடிகர் விஜயின் ரசிகர்களையும் குறித்தும் அதிமுகவை குறித்தும் விமர்சித்து பேசியது.
இங்க ஒரு சில பேர் விஜய் கட்சியில இருக்கிறாங்க. விஜய்க்கும் இந்த கல்லுக்குட்டிக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? என்ன பண்ணாங்க? சமீபத்துல ஒண்ணு பண்ணாங்க. இப்போ மழை நீர் வந்தது, வெள்ளம் வந்தது. தளபதி என்ன பண்ணாரு? உடனே கிளம்பி விழுப்புரம் போயிட்டாரு. அங்க போயிட்டு ஜனங்களோட, அதாவது மக்களோட மக்களாக இருந்து கஷ்டத்தை பார்த்து அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு உடனே தண்ணியை வெளியேற்று உடனே நிவாரண பொருட்களை வழங்குறாரு தமிழக முதல்வர். நம்மால் என்ன பண்ண தெரியுமா? விஜய அங்க இருந்து ஒரு 10 பேரை கூட்டு வரான்ட்டான் வீட்டுக்கு. ஏய், வெள்ள நிவாரணம் எங்க கொடுப்பீங்க? வீட்டுல வச்சு 10 பேர் கொடுப்பீங்களா? அயோக்கியத்தனம் பண்ணி கொண்டிருக்கிற அவன் பின்னாடி போறான். அவன் பண்றது தப்பு இல்லை. அவன் வந்து 100 150 கோடி வாங்கின்னு சினிமாவில நடிப்பான். நம்ம என்ன பண்றோம்? எல்லாம் கிளம்பி நம்ம பணத்தை அவன் அதாவது அந்த நடிகர் திரையிட்ட தேட்டருக்கு போய் காசு கொடுத்து தான் அவர் படத்தை பார்ப்போம். அதே மாதிரி வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களும் காசு கொடுத்து பஸ் ஏறி இல்ல கார்ல வந்து வீட்டுக்கு வந்து நிவாரணம் வாங்கி போங்கன்ற. அவன் செய்யறது தப்பே இல்லை. அவன் நடிகரா தான் செய்யும். அவன் பின்னாடி போறான் பாரு முட்டா பசங்க, முட்டா பசங்க கொஞ்சம் பேர் இருக்கிறான். அதனால வந்து இதெல்லாம் எதுபடாதீங்க. தமிழ்நாட்டுல இதெல்லாம் எத்தனையோ பேர். அதே மாதிரி சில காலி பசங்க விஜய் விஜய்னுவான், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த கல்லுக்குட்டைக்கு விஜய்க்கு என்ன சம்பந்தம் அவனுக்கே தெரியாது. அதையெல்லாம் யோசித்து, அதாவது கல்லுக்குட்டை மக்கள் நல்ல மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால் என்றும் திமுகவை மறக்காதீர்கள், மறக்காதீர்கள் என்று கூறி நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன். வந்து அதான் நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி வந்து பிறந்த நாள், அண்ணன் உதயநிதினு சொல்லுவேன். அவர் மேல் அன்பு இருப்பவர்கள் வாழ்க என்று சொல்லுங்கள். அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி.